கடைசியாக மூரா ஒன்றை சொல்லுகின்ற பொழுது சொல்லி சென்றார், தாய்மொழியும் தமிழ் மக்களும் மகிழ்வாக வாழ்கிறார்கள் என்று சொன்னார். இந்த பாட்டை பாடினவருடைய நோக்கமே அந்த வரி, அந்த வார்த்தைக்காகத்தான். தாய்மொழி வாழ்ந்து கொண்டிருக்கிறதா? இந்த தாய்மொழியில் தான் இந்த பாடல்கள் எழுதப்பட்டுக் கொண்டிருக்கிறதா? காதல் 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 என்று சொன்னாலே உள்ளத்தை அள்ளி அள்ளி தந்தாலே. பாட முடியுதில்ல. ஏன் அந்த காதல்ங்கிற வார்த்தையை எடுத்துட்டா I love you என்று போட்டார்கள்? இந்த தமிழகத்து மக்களை, எமது அருமை இளைஞர்களை இந்த காதல் என்று சொல்லக்கூடிய அந்த இனிப்பான தேனை தடவி நம்ம தலையில தடவி நரைக்க வச்சுக்கிட்டு தர்றீங்க. இளைஞர்களை தவறான திசைகளை தாய்மொழி பற்றிலிருந்து திசை திருப்பி தாய்மொழி பற்றை கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கின்ற அளவிற்கு தாங்கள் கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள் காதல் பாடல்கள் என்ற போர்வையிலே. அவர் சொல்றார், கசப்பான மருந்தினை காதல் பாடல்கள் என்ற தேன் கலந்து கொடுக்கிறோம் என்று சொன்னார். ஏற்றுக்கொள்கிறேன் முறா, நன்றி. எங்களுடைய சமூக நல பாடல்களை கசப்பான மருந்து என்று சொன்னதற்கு நன்றி. கசப்பான மருந்து தான் இந்த சமூகத்தை பீடித்திருக்கின்ற நோயை குணப்படுத்த முடியுமே தவிர வேறு எதுவும் அல்ல என்று சொன்னதற்கு நன்றி முறா, நன்றி. மிகச்சிறந்த ஒரு கவிஞர், நாங்களெல்லாம் மதித்துக் கொண்டிருக்கின்ற மிகச்சிறந்த ஒரு கவிஞர், ஒரு நான்கைந்து மாதங்களுக்கு முன்பாக சென்னையிலே ஒரு கருத்தரங்கத்திலே நமது மாண்புமிகு தமிழ் குடிமகனாரை வைத்துக் கொண்டு ஒரு கருத்தரங்கத்திலே பேசுகிறார். தமிழ் படத்திற்கு பாட்டு எழுதக்கூடிய மிகச்சிறந்த கவிஞர். I am basically Tamil poet. Tamil மொழி.